Welcome to our channel. இன்னைக்கு கொண்டக்கடலையை வச்சு தான் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். கொண்டக்கடலையை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஒரு அஞ்சு பல்லு இஞ்சி, சீரகம் கொஞ்சம், தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து மறுபடியும் ஒரு அரை அரைச்சிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் நெய் தடவி இந்த அரைச்சி வச்சுருந்ததை செட் பண்ணி கேக் வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுக்க போகிறோம். அதிகமாக வேக வைக்க தேவையில்லை, ஓரளவு பாதியாக வேகும்போது எடுத்துடலாம். இந்த மாதிரி தான் கிடைக்கும். இதை கட் பண்ணி நமக்கு ஏற்ற மாதிரி ஷேப்பில் செஞ்சு வச்சுக்கலாம். இதை அப்படியே கொஞ்சம் எண்ணெயில் போட்டு எடுத்தால் நமக்கு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெடி. இன்னொரு பவுலில் மைதா மாவு கொஞ்சம், கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கோட்டிங் கொடுக்குறக்காக செய்ய போகிறோம். இதில் முக்கி எடுத்து இதை எண்ணெயில் போட்டு எடுத்தால் இன்னொரு வெரைட்டி ஸ்நாக்ஸ் ரெடி. இன்றைக்கி ரெண்டு வெரைட்டி ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.